ஓம் சாய் சிவசக்தி ரூபாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். மார்ச் மாத பலன்கள். துலாம் ராசிக்கு இந்த மார்ச் மாதம் எத்தகைய பலன்களை தரும் என்பதை விரிவாக தெளிவாக பார்ப்போம். தராசு தட்டு போன்ற நியாய குணம் கொண்ட துலாம் ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்கள் ராசியை குரு பார்க்க ராசி அதிபதி இரண்டாம் அதிபதி செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் உற்சாகமும் குடும்ப வருமான சிந்தனையுடன் இருப்பீர்கள். பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதாலும் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் பார்ப்பதாலும் தொழில் லாபம் இவற்றில் ஈடுபாட்டோடு பிரமாதமாக அமையப் போகிறது. குடும்பஸ்தானத்தை சூரியன் சனி பார்ப்பதால் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வாக்கில் கவனம், கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். ஜோதிடம் மிக அற்புதமானது, புரிந்து கொண்டால் எளிமையானது, பயனுள்ளது. அந்த சூரியன் சனியோடு புதன் இணைந்திருப்பதால் சற்று இறுக்கம் குறையும், அவ்வளவுதான். பேச்சில் நிதானம் வேண்டும். குடும்ப மேன்மை உண்டு. மார்ச் எட்டாம் தேதி முதல் மூணு கட்டமாக பிரித்து சொல்லிட்டு வர்றேன். மார்ச் எட்டாம் தேதி முதல் ராகுவுடன் புதன் சேர்வதால் தந்தையுடன் விவாதம் செய்யக்கூடாது. ஒன்பதாம் அதிபதி தந்தையோடு விவாதம் செய்யக்கூடாது. சூரியன் சனியோடு இணைஞ்சிருக்காரு. அவரால் உதவிகளை பக்குவமாக பேசி இணக்கமாக பேசி தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜோதிடம் ஒரு சிறந்த கால கண்ணாடி. அனுசரித்து சென்றால் ச தந்தையாரால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். சூரியனும் சனியும் சுக்கிரன் இணைவதால் மனைவி குழந்தைகளிடம் விட்டு கொடுத்து போவதால் நல்ல நிலையை பெறலாம். நமது குடும்பத்தில் இல்லாத குழந்தைகளிடம் விட்டு கொடுப்பதால் என்ன குறை வரப்போகிறது? ஒன்றுமில்லை, நன்மைதான். மார்ச் பதினைந்து முதல் சூரியனும் ராகுவோடு சேர்வதால் பதினோராம் இடத்தை வந்து பதினோராம் இடத்துக்கு அமைப்பு ஒரு கெடுவதாலே செலவுகளை குறைத்துக் கொள்ளணும். பதினோராம் இடத்துக்கு வியாழன் பார்க்குறாரு, ஆனால் அந்த அதிபதி கெட்டு போகிறாருல்ல, அப்போ நம்ம எப்படி செய்யணும்? செலவுகளை குறைச்சிக்கணும். செலவுகளை குறைத்து செய்ய வேண்டும். மூத்த சகோதர உறவை ச சரி பண்ணிக்கிறணும். பதினோராம் இடம் மூத்த சகோதரர் எல்லாருமே நமக்கு வேணும். அந்த அமைப்பில் சகோதரத்தில் சுமூகமாக பேசி இருப்பது அவசியம். மார்ச் இருபத்தாறாம் தேதி புதன் குருவோடு இணைகிறார். அப்போ மனைவியால் சகல விதத்திலும் சகல விதத்திலும் சுகங்கள், தந்தையாரால் நல்ல அனுகூலமான அமைப்புகள், தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சிந்தனைகள், அவரால் நல்ல பலன் பெறக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் சிறப்பான மாதம் என்று உறுதியாக கூறலாம். சந்திராஷ்டமம்னு வருதா இல்லையா, மாதம் மாதம் வரும், மனம் இடரக்கூடிய விஷயம். மார்ச் பதினான்காம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஒம்பது முதல் மார்ச் பதினாறு விடிகாலை நாலு இருபத்தொன்று வரைக்கும் சந்திராஷ்டம காலமுங்க. சந்திராஷ்டமம் இந்த இப்போ எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வளர் நிலை ரிஷபத்தில் உச்சம், சனி செவ்வாய் பார்வை இல்லை, சரியா? அந்த சுக்கிரன் உச்ச செவ்வாயோட சேர்ந்துருக்காரு. அப்படி கூட்டி கழித்து நம்ம பார்த்தோம்னா சந்திரன் ஓரளவு ஒளியோடு தான் இருக்கார். இருந்தாலும் உங்கள் சுயசாதகத்தில் சந்திரன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அப்போ சந்திரனுடைய சந்திராசிரமம் வந்து கெடுதல் நிலை கெடுதல் தரும் நிலையில் இல்லாவிட்டாலும் ஏதோ தடுமாறத்தான் செய்யும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். எதில் ரெண்டாம் இடம் தான் பால்பட்டு போய் நிற்குது. வார்த்தையில் தான் கவனமாக இருக்கணும், வருமானத்தில் கவனமாக இருக்கணும். பாக்கிகள் கொடுத்தால் பெரும் பாக்கிகள் தரக்கூடாது. இப்படிலாம் கணக்குகள் இருக்குங்க. அதனால் ஜோதிடம் காலக்கண்ணாடி போன்றது. ஜோதிடம் வழிகாட்டுவது போல் நாம் சென்றால் நம்ம வந்து ஞானத்தன்மை பெற்று வாழ்க்கையை சிறப்பாக வாழ வாழலாம். ஆகவே துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதம் இனிய மாதமாக மாற நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.